ஆமாம், அங்கே உள்ள போகணும். அந்த கேட் அதுக்கு அந்த பக்கம். அவனும் தடவி கொடுக்குறான். சரி சரி சரி, அம்மா தான் வா, சாப்பாடு உண்டு, சாப்பாடு உண்டு, வாங்க
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அவரு
கடையன் கடை கட்டியா போடலையா? இப்போ பேசும்போது தானே எல்லாம்.
பயங்கர போல்டுங்க. நம்ம இன்ஜினியர் சார் சொன்னாங்கன்னு சொன்னால கார்த்தி, இவங்க தான்.
உள்ள வரைக்கும் நடப்பாங்க, அது உள்ள வரைக்கும் அவங்க டாக்
இப்ப டாக்ஸ் இங்கெல்லாம் வரலாமான்னு
வரலாம். நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே உள்ளே அதோடய பார்க்கலாம். நாம வர்றது போகிறது தவறு தானே.
முன்னாடி போய் பாப்பா.
ஓகே ஓகே ஓகே,
வராங்க வராங்க.
ஒரு 5 நிமிஷம் வாங்க வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நம்மள பார்க்க வந்திருக்காங்க. புதுசாக வர்றவங்களை இவனுக்கு பாருங்க, அந்த முகமே பிளந்து ரெண்டா தொங்கிட்டு இருந்துச்சு. ஆக்சிடென்ட் ஆகி, ஆக்சிடென்ட்ல அதை அவனை கூட்டிகிட்டு வந்து சரி பண்ணி இப்போ பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. அவனுக்கு கேன்சர். அவனுக்கு இப்போ தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
இருக்குங்களா? அவனுக்குங்களா?
அந்த முன்னாடி வீங்க இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கத்தில் பிளட் வடிஞ்சிட்டே இருக்கு. செக் பண்ணதில் அது
நான் ஒரு பக்கத்துல டோபர்மேன் வளர்த்தணுங்க. அதுக்கு ஆக்சுவலி கேன்சர் எங்களுக்கு தெரியல.
ஓகேங்க தெரியாது.
ஆனால் அது வீக்கத்தை நாங்கள் இது பண்ணி அடுத்த நாள் காலையில் பார்க்குறோம், அப்படியே வாசல்ல.
அதனால தான் இந்த மாதிரி பார்க்கும்போது
டால்மேஷன் ஜாண்டிஸ் வந்து என் கண்ணு முன்னாலே ஒரு நிறைய.
முன்னாடி
ஏன்னா நான் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு டாகு பூனைலாம் ரொம்ப பிடிக்குங்க.
ரொம்ப பிடிக்கும். இவன் வந்து பைரா வீடு தேடி வந்து 3:30 மணிக்கு என்னை தேடி வந்து ஸ்கின் ப்ராப்ளத்தோடு வந்தான்.
என்னம்மா
யாருமே தெரியல, நம்ம வீதி கிடையாது. ஆனால் வீடு தேடி வந்து 3:30 மணிக்கு கதவை தட்டவும் சாப்பாடு போட்டோம். உள்ளே வந்தான். ஸ்கின் பூரா ரத்தம் வடிஞ்சிட்டு வந்தது. உடனே ஒரு நாள் ஒரு வாரம் வீட்டிலே வச்சுருந்துட்டு இப்போ நான் கொண்டாந்து இங்கே விட்டுருக்கேன்.
பாருங்க, தான் தேடுது பாத்தீங்களா?
ஏன்னா அங்கே வீட்டில் ஹவுஸ் ஓனர் அனுமதி இல்லை. ஒரு வாரம் அமைதியாக வச்சுருந்தேன்.
என்னம்மா
இப்போ கொண்டு வந்து நேற்று பூரா இன்ஜெக்ஷன் பண்ணி ட்ரிப்ஸ் இறக்கி கொண்டு வந்து இப்போ விட்டுருக்கேன்.
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க, சேர்ல வேண்டாம், இருக்கட்டும்.
இருக்கு அங்கே போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட 1 மணி நேரம் பர்மிஷன் கேட்டேன், வச்சிருங்க கொஞ்ச நேரம்.
வாமா.
யாரும் வைக்காததுனால ஏ பிளாக்கி உடம்பு சரியாயிடுச்சா? பாப்பா சரியாயிடுச்சா? ஃபீவராகவே இருந்தா. சரி பைரா, சரி போன கூட பரவாயில்ல, வலிப்பு நின்றுச்சா?
அதுவும் போஸ் கொடுக்குது.
சூப்பர். டிச்சுக்குள்ள போட்டுருக்குது. நான் சாப்பாடு கொடுக்குற போல நம்ம நாமளும்.
புதுசாக வர்றவங்களை இவனுக்கு பாருங்க, அந்த முகமே பிளந்து ரெண்டாக தொங்கிட்டு இருந்துச்சு ஆக்சிடெண்ட் ஆகி.
ஆக்சிடென்ட்டுங்களா?
ஆக்சிடெண்ட்டில் அதை அவனை கூட்டிகிட்டு வந்து சரி பண்ணி இப்போ பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. அவனுக்கு கேன்சர். அவனுக்கு இப்போ தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கு.
அதுக்குங்களா?
2 செட்டிங்ஸ் போய் அவனுக்கு அந்த முன்னாடி வீங்கிருக்கு இல்லைங்களா, இந்த பக்கத்தில் பிளட்டு வடிஞ்சிட்டே இருக்குது.
இந்த இது இருக்குங்களா?
செக் பண்ணதில் அது
நானே ஹலோ. ஆமா, இல்லையே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நம்பிட்டேன். போயா யோ யோ, யாரையா வாக்கிங் கூட்டிட்டு போவீங்க புச்சுக்குட்டி? இங்க அதே மாதிரி நிறைய இருக்கே, அங்க வந்திருக்கேன் இன்னைக்கு. இங்க பெருமாநல்லூர்ல இலக்கியாவா? இலக்கியா வீட்டுக்கு தான் இன்னைக்கு அமாவாசை இல்ல. இன்னைக்கு காலையில இருந்து சுத்திக்கிட்டு பொள்ளாச்சி போய் அங்க அந்த பெரிய ஆஸ்பத்திரி 400 பேர் போற வழியில எல்லாத்தையும் கொடுத்துட்டு மாட்டுக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு பைரவருக்கு கொடுக்கணும்னு நீங்க வந்துட்டேன். ஆமா சரி, இப்பதான் வந்து பார்த்துருக்குறேன். 6 மாசம் குட்டிங்களும் நல்லா இவ்வளோ பெருசு
நம்ம பராமரிக்கணும் இல்லைங்களா?
பராமரிக்கிறது. நான் அவ வளர்க்க தெரியும், அவ மேல குறையில்லை. அவளும் ஆசையாக தான் கேட்டுதான் அவளை கேட்டு தான் நான் வாங்கினேன். உன்னை கேட்டு தான் நான் வாங்கினேன்.
ஆறு ஒன்று
என்னது?
எங்க அப்பாவுக்கு முட்டை உடைக்க.
ஹோட்டல் நிறைய.
வேணாம், அதான் இதெல்லாம் சாப்பிட தெரியாது.
இவன் கொடுக்க மாட்டேன். என்ன அவருக்கு தெரியாது. என்ன பாலை குடிக்கணும்.
போதுங்க போதுங்க, இந்தாங்க, இவருக்கு கொண்டு போய் விட்டுருங்க.
என்ன மருதாணி மருதாணி
தங்கா இங்க வாங்க. ஓ, நான் தோலையும் உரிச்சிட்டு முட்டையும் இதுலயே போடணும்.
நாங்கள் ஹோட்டலுக்கு அப்படி தான் உரிப்போம். இதில் வந்து தனியாக
இல்லை வைங்க சார், சிரமப்பட வேண்டாம். கீழே குனிஞ்சு குனிஞ்சு எவ்வளோ
இதில் உரிச்சதுப்பா.
போடுங்க, அப்படி வச்சிருங்க. பாப்பா பைரவா பைரவா
என்ன வேணும்? வேற கொஞ்சம் விடுங்க. ஐயா, நீங்க கடிக்காட்டா பரவாயில்ல, எனக்கு எதுவும் என்ன வேணும்?
கடிக்க மாட்டேன், கடிக்க மாட்டேன்.
என் குட்டி நான் கொண்டு போகல, நான் கொண்டு போகல, விட்டுட்டு தான் போறேன்.
பேச கொண்டு போகக்கூடாது. அவங்க ஃப்ரெண்டோட புள்ள, ஃப்ரெண்டோட புள்ள.
வாங்க உட்காருங்க.
உட்காருங்க சார், வாங்க. கேட்குறாங்க.
ம்.
போங்க. பைரவனுக்கு மட்டும் பிஸ்கட்டு மட்டும் ரொம்ப ஃபேவரட்டு.
எப்படி கேட்குறான் பாரு பைரவன்.
இருடா, அவங்களுக்கு போட தாண்டா கொண்டு வந்திருக்கேன், இருடா. இந்தடா பப்பு.
சாப்பாடு தவிர வேற என்ன கேட்டுற போகுது?
கொடுமைங்க.
சாப்பாட்டை தவிர வேற என்ன இது?
இங்கே காட்டுங்க. இந்தடா.
நீங்க ஃபேஸ்புக்ல இருக்கீங்களா? என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல தான் நீ.
பைரா, பைரவா, இந்த இந்தா பைரவா இங்க இருக்குதா? பைரா, பைரவா இங்க வா. வா பைரா. பைரவா ரொம்ப மோசம்.
இருடா
வாடா. சாப்பிடும் போது மட்டும் ஏதாவது சேரும், அதனாலதான் திட்ட விடுறது. ஏப்பா பிளாக்கி, கறி போட போட்டுக்கிறியா?
சரியான ஆளு.
கறி போட போட்டுக்கிறியா? அப்பதான் நீ சாப்பிடுற. அப்புறம் தண்ணி வேணும். ஏய் பைரவா, குட்டி மத்த போட்டு தரப்போ. ஏய் பிளாக்கி, ஏன்டி இப்படி பண்ற? பிளாக்கி ரொம்ப மோசம். சரி சரி, அப்படி வச்சிருங்க. இங்க வா, இங்க வா.
ஐயோ
சசி, இங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு கரண்டி போட்டு முட்டையை உடச்சு விடு சசி.
இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறோம், இவங்கெல்லாம் கொஞ்சம் தானே சாப்பிடுவாங்க. இந்தா.
இரு சசி, பிளாக்கி. ரெண்டு ரெண்டு போட்டு சொல்லிடுமா?
ம்.
நான் இதை உடச்சு போட்டு
போடு
இல்லை, நீங்கள் ஒரு போடுமா, ஒரு நல்லா.
போதுமா?
ஆ, கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க. ஆ, இங்கே வா, இங்கே வா சாந்தம்,
போட்டாங்க முட்டை.
ரெண்டு ரெண்டு கரெக்டாக தானே.
இங்கே வா. இந்தா.
ஆ கொடு சசி, யாருக்கு கொடுக்கணும் கொடு. போதும், ரெண்டு போதும்.
இவளா? இவ சும்மா இப்போ கொஞ்சம் இந்தா. எடுத்து வச்சு சாப்பாடு எனக்கு
அட குட்டி பொமேரியன் ஆண் பிள்ளை, எப்படியும் ஒரு 6 மாசம் தான் இருக்கும்.
பிச்சு போடு பிச்சு.
திருப்பதி கோயில் பக்கத்துல
கொஞ்சம்
ஃப்ரெண்ட்லி தான், வீட்டில் தான் வளர்த்துருக்காங்க. அவங்க காலி பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வீட்டில் நாய் அவார்டு.
குடுங்க.
பைரா, பைரா, குறும்பு பண்ணக்கூடாது.
இருந்தா விட்டுட்டு
எல்லாருக்கிட்டையும் பம்பளுக்கு கூடாது, அடிச்சிருவேன். போ, அப்படி போய் விளையாடு போ. சேட்டை அதிகமாயிருச்சு உனக்கு.
ஐயோ நம்ம நான்
ஆ சரிங்கண்ணே, சரி.
புள்ளிக்கிட்டான்,
வீட்டோடயே இருந்தேன்னா கொண்டு போயிடுவேன்.
ஆமாம், அதான் அவங்களுக்கு
ஒரு
புள்ளிக்கிட்டான்.
இன்னைக்கு 3 கிலோ சிக்கனு, 3 முட்டை, ஒரு பெட்டி மேரிகோல்டு எல்லாமே அவங்களே வாங்க
பப்பி இருக்காங்க.
இருக்கிற
சொல்லிட்டோம். இனிமேல் அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணோம் பண்ணிடுவோம்.
என்னம்மா உன் குட்டிதாம்மா.
உன் குட்டி தாண்டி தந்துட்டு போவாங்க சாமி.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
உன் குட்டியை தூக்கிட்டு போக விட மாட்டேன் மம்மி, சரியா?
ஆ சரிண்ணே, வந்துட்டு கூப்பிட்றேண்ணே.
இவர் உன் குட்டியை உனக்கு தான் தருவாங்க, தூக்கிட்டு போக மாட்டாங்க.
ஐயய்ய, அது எப்படி
ரொம்ப அழகு.
ஒண்ணு கீழே விழுக போறான், கீழே விழுக போறான்.
பாக்ஸ் கூட கூட
உயிர் உயிர் இங்கே விட்டு உடல் மட்டும் வந்து என்ன பண்ண போகிறேன் நான்?
வேண்டாம், அவன் கீழே விழுக போறான். அம்மா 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 கொண்டு போய் பாரு.
வேண்டாம் வேண்டாம். பொமேரியன் பொமேரியன் பாருங்க, அம்மா மாதிரியே இருக்கும்.
அதானே, மொத்த உயிருமே இங்கே விட்டுவிட்டு உடல் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்?
பொமேரியனா?
இதோ இவ்வளோ பேக்கி
இவன் பாக்ஸர் மாதிரி இருக்கான். முகத்தை பார்த்தா பாக்ஸர்.
புள்ளிக்கிட்டான்.
சரிண்ணே, பார்த்து வந்துட்டு கூப்பிட்றேண்ணே.
ஏமா உனக்கு யாருன்னா?
ஆ சரிண்ணே, சரிண்ணே.
உங்க அம்மா கத்துது, உங்க அம்மா மல்லாட்டு கொடுக்குது.
காருக்கு வந்துட்டு கூப்பிட்றேன்.
பைரவா கொடுக்குறேன் நான். வாங்க.
சாப்பிடு, வாங்கி. அவ கொஞ்சம் இது பண்ணுவான்.
போங்க சாமி.
பார்த்தீங்களா, கேன்சர் இருந்துட்டே இருக்கு. நல்லா வாங்கி சாப்பிடுவான். என்னம்மா பண்றது? எல்லாரும் அருவருப்பட்டு விட்டுட்டு போனது உயிர் போயிடு இல்லையா? நம்மளால முடிஞ்சது பண்ணுவோம்னு பண்ணிட்டு இருக்கோம். பொறுமையா பொறுமையா சாப்பிடுப்பா.
கீழே போடக்கூடாதா?
இல்லை, போடல மேம், நீங்கள் போட்டுருங்க, அவன் எடுத்துக்குவான். அவனுக்கு அதுதான் வசதியாகவும் இருக்கும். ஆ, அவ்வளோ எடுத்துக்குவான், லேட்டாக சாப்பிடுவான். அவ்வளோதான். எல்லாம் அப்படிதான்.
என்னம்மா எல்லாரும் கொடுத்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஆ, வாங்கிட்டா பாருங்க. அவன் அழகு அழகு பிள்ளைங்க. அவ்வளோதான்.
ஆ டே
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சேட்டை.
வாங்கிக்கம்மா, சிக்கன் வாங்கிக்க, வாங்கிக்கடி தங்கம்.
வாங்கிக்கப்பா. ஒன்று ஒன்றா வாங்கிக்க சாமியே. சரி, ஒன்று வாங்கிக்க. ஏன் ஒன்றும் இல்லை சாமி.
கீழே போட்டுரு, கீழே போட்டுரு.
அவன் ஒரு அழகாக ஒன்று வாங்கிட்டு போகுது.
கலக்கி போடணுங்க.
ஆ, கலக்கிட்டேன், நீங்கள் போடுங்க. சிக்கன் மிக்ஸ் பண்ணிட்டேன் வேக வச்சு. அந்த பெரிய தட்டை எடுத்து ஃபஸ்ட்டு வைங்க சரிதா. அப்போ தான் எல்லாரும் நிறைய போடுங்க. எல்லாரும்
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பைராணி போ மருதாணி போ, கடிச்சிருவா.
முட்டை நாலு இதில் வைங்க.
இல்லை, கடிச்சிருவா.
இதில் ஒரு ரெண்டு முட்டை வைங்க, ரெண்டு முட்டை வைங்க.
இந்தாங்க இந்தாங்க, இந்த இதில் இருக்கு வை.
மேம் நீங்களே வைங்க, உடச்சி வைங்க. ஆ
ஆ, உள்ள போயிட்டு
ஆ பசி வச்சிருங்க, நாலு வைக்கலாம்.
இப்போ இனி மறுபடியும் மறுபடியும் இப்போ.
போதும், அப்புறம் வீணாக்கலாம்.
காலையில் கொஞ்சம் பால், பிஸ்கெட்டு, பெடிகிரி
இங்கே இருங்க சரிதா, எல்லா பக்கமும் எடுத்து வைங்க, போடுங்க.
ஏம்மா அதை எடுமா.
வைக்கிறேன் வைக்கிறேன். இதிலே.
சரிடா, கிளம்புறேன்.
ஓகே மேம், போயிட்டு வாங்க. நல்லது, நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
சாரோட ஃபோனை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தாங்கல.
அவர் என்ன நான் பண்ற வேலை தான் கொடுத்துடலான்னாரு. இல்லை சென்டிமீட்டர் நான் ஃபீல் பண்றேன்னு, அதனால ரெண்டையும் கொடுக்கல.
ஃபீல் பண்ணிக்கிட்டே வச்சிருந்தீங்கன்னா மொபைல் கடையே வச்சிடலாம் சார்.
சரிடா,
சரி வாங்க மேம், ரொம்ப நன்றி. வாங்க.
பாத்தியா மறுபடியும் நன்றி சொல்லி மகிழ்ச்சின்னு சொல்லு.
நன்றின்னா நீங்கள் வந்தது நான் ரொம்ப மகிழ்வாக ஃபீல் பண்ணுறேன். மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி மேம். வாங்க வாங்க, ரொம்ப நன்றி.
வாங்கடா, நான் கூப்பிடுறேன்.
வாங்க மேம், கூப்பிடுங்க மேம், கூப்பிடுங்க. வாங்க சார், வாங்க சார், வாங்க மேம்.
பார்த்து போகணும்.
கண்டிப்பாக பார்த்துங்க. எப்படியே போய்.